ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. 108 தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை மேற்கொள்பவர்களுக்கும் 48 தின ஆத்ம காயத்ரி நோன்பினை ஏற்பவர்களுக்கும் ஸ்ரீ நாரத மகரிஷிகள் வழங்கிய அருளுரை. ஓம் ஸ்ரீ நாரத மகரிஷிகளே போற்றி போற்றி. சகல சம்பத்துகளும் நிறைந்த வைகுண்டவாசியாம் ஸ்ரீ நாரதர் உரைக்கின்றேன். எமது பூரண ஆசிகளை சத்தியயுக வித்துக்களாய் உருமாறி மலர்ந்து வரும் அன்பான மானுட ஆன்மாக்களுக்கே பொழிகின்றோம். கருணை எனும் வாயில் திறவு கொள்ள கடும் தவம் இயற்றிய ரிஷிகளும் உண்டு. கலியுகத்தின் எல்லை எனும் காரணத்தினால் அனைத்து உயர் ஆன்மாக்களும் தங்களுடைய தவ பலனை அருளி மானுடர்களுக்கு முக்தி எனும் பேராற்றலை வழங்கி வருகின்றனர். வைகுண்டத்திலிருந்து பூமி கோளிற்கு அனுதினமும் சஞ்சாரம் புரிந்து கொண்டிருக்கும் யாம் இத்தருணத்தில் மாத்திரமே பூரணமாய் புவியினில் நிலைத்து இயங்குகின்றோம். ஸ்ரீ நாரத மகரிஷிகளாகிய யாம் ஆற்ற உள்ள பணிகள் குறித்தும் எமது தன்மை குறித்தும் அதன் மூலம் நீங்கள் பெறக்கூடிய ஆற்றல்கள் குறித்துமே அறிந்திடுக. எமது பணி என்பது வெவ்வேறு கால அங்கங்களில் மாறுபடும். கலியுகம் மறைந்து சத்தியயுகம் மலர்கின்ற இத்தருணத்தில் பல்வேறு மூலச் செயல்களை யாம் ஏற்றுள்ளோம். பூமி கிரகத்தினில் வைகுண்ட ஆற்றல்களை பிரதிஷ்டை புரிவதே யாம் ஏற்ற பணியாகும். சத்தியயுகத்தினில் பிரவேசிக்கின்ற ஒவ்வொரு மனிதர்களும் தங்களது உள்மூளையில் நிகழும் மாற்றங்களை உணர வேண்டும். வைகுண்ட லோகம் என்பது ஓர் தனித்த ஆற்றலை கொண்டிருக்கும். இப்பூமியில் இருவேறு பிரதேசங்களில் வைகுண்ட ஆற்றல்கள் நிறைந்துள்ளன.
மனிதர்களின் சிரசினிலும் இரண்டு வைகுண்ட பிரதேசங்கள் உண்டு. ஒரு வைகுண்ட பிரதேசத்தினில் அன்பு எனும் ஆற்றலும் மற்றோர் வைகுண்ட பிரதேசத்தினில் கருணை எனும் ஆற்றலும் நிறைந்திருக்கும். எவ்விதம் இதனை உணர்வது? அன்பு எனும் ஆற்றலுக்கு காந்த சக்தி என்பது குறைவாகவே காணப்படும். கருணை ஆற்றல் ஒன்றே அதீதமான பாதரச ஆற்றலை கொண்டிருக்கும். இத்தருணத்தில் சத்திய யுகத்தின் இரண்டாம் வாயிலான கருணை வாயில் பூரணமாய் திறவு கொள்ள வேண்டும் என்றே அனைவரும் ஸ்ரீசக்கர தியானங்களை ஏற்கின்ற காரணத்தினால் யாம் ஓர் சத்தியத்தினை வெளிப்படுத்துகின்றோம். கருணை எனும் வாயில் திறவு கொள்ள அதீதமான காந்த சக்தி அவசியமாகும். கருணை வாயிலினை காவல் புரிந்திட ஆதிசேஷனே முயல்கின்றார் எனில் அதன் தன்மைகளை அனைவரும் உணர வேண்டும். அன்பு வாயிலினையும் கருணை வாயிலினையும் பிணைக்கின்ற ஓர் உன்னத பாலமாய் யாம் செயல் புரிகின்றோம். வைகுண்டபதியானவர் தனது ஆசனத்தினை கருணை வாயிலின் பாதுகாவலனாய் செயல்புரிந்திட அனுமதித்திருப்பதன் மூல காரணம் என்பது மானுடர்கள் அனைவரும் தங்களுடைய சிரசினை பாதுகாத்திடல் வேண்டும் எனும் பொருட்டே என்றறிக. அன்பு மானுடர்களே, கலியின் தீவிரமான உச்ச நிலை நெருங்கியுள்ள காரணத்தினால் சத்தியயுக வாசிகள் அனைவரும் தங்களுக்குள் நிறைந்திருக்கும் உருகிய ஈசத்துளிகளான பேராற்றல்களை பாதுகாத்திடல் வேண்டும். ஆத்ம லயத்தில் மூழ்குபவர்கள் மாத்திரமே பிரளய கால அழிவுகளிலிருந்து காக்கப்படுவர். நாரத மகரிஷிகளாகிய யாம் பூரணத்துவம் வாய்ந்த செயல்களை ஆற்றிடவே புவிப்பிரவேசம் கண்டுள்ளோம். சத்தியயுகவாசிகளுக்கு அன்பும் கருணையும் சரிசம அளவினில் பெருகிடல் வேண்டும் என்றே யாம் ஓர் உன்னத செயலினை ஏற்றுள்ளோம். எமது ஆன்ம ஆற்றல்களை பொழிந்து ஓர் சிறிய ஒளிப்பாலத்தினை உருவாக்கியே செயல் புரிவோம். ஸ்ரீ சக்கரம் என்பது ஓர் ஓடம் போன்று நிலைத்து செயல் புரிந்திடும். அன்பு வாயிலினையும் கருணை வாயிலினையும் இணைக்கும். ஸ்ரீ நாரதராகிய யாம் எமது பூரண ஆற்றல்களை முன்னரே மானுடர்களுக்கு அருளி உள்ள நிலையில் இத்தருணத்தில் சத்தியயுக வாசிகளாய் நல் முத்துக்களாய் உருமாறுகின்றவர்களுக்கு உன்னதமான ஞானத்தினை போதித்திடுவோம். எமது ஆத்ம அணுக்கள் யாவும் ஸ்ரீமன் நாராயணரின் ஆற்றல்களோடு கலப்புற்றே நிலைத்திருக்கும். கருணை எனும் வாயில் திறவு கொண்டிட நாராயணராம் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் ஆசனமான ஆதிசேஷன் பூரணமாக தனது ஆற்றல்களை பகிர்ந்து செயல் புரிகின்றார். எனில் யாமும் காக்கும் வாயிலான கருணை வாயிலுக்கு காவலாகவும் நிலைத்திருப்போம். மேலும் அன்பு வாயிலை அடைந்து அதனின்று கருணை வாயிலினை நோக்கி பயணிப்பவர்களுக்கு இடைப்பாலம் அமைத்து துரிதமாக பயணித்திடவும் உதவிடுவோம். ரிஷிகுலத்தோரின் பணி என்பது மானுடர்களின் வாழ்விற்கு உரித்தான வழிமுறைகளையும் இறை வழிபாடுகளை சீராய் ஏற்பதற்கு உரித்தான வழிமுறைகளையும் ஆகம வேதங்களாய் உருமாற்றி அருள்வது ஒன்றே. பல்வேறு வேத சாராம்சங்களும் மந்திரங்களும் கால அங்கத்திற்கு ஏற்ப எங்களால் மாற்றியே அமைக்கப்படும். இத்தருணத்தில் அருளப்பட்டுள்ள ஆத்ம காயத்ரி மந்திரமும் ஆதி விளக்கு காயத்ரி மந்திரமும் எவ்விதம் பூரணமாய் செயலாற்றுகின்றதோ அவ்விதமே ஒடுங்கும் ஆதிபராசக்தியும் விரியும் மகா காலேஸ்வரரும் தங்களது இயக்கத்திற்கு உரித்தான வீரியமான காயத்ரி மந்திரத்தினை விரைந்து அருளிடுவர்.
தேவ ரிஷிகளாகிய நாங்கள் அதனை ஏற்று அன்பு மானுடர்களுக்கு அருளிடுவோம். அதனை உச்சரிப்பதன் மூலம் இப்பூ உலகினில் பற்பல மாற்றங்கள் நிகழ்ந்தேறிடும். ஸ்ரீ ஹயக்ரீவ மகரிஷிகளோ அதி உன்னத ஆற்றல்களைக் கொண்டு சிவ காயத்ரி மற்றும் சக்தி காயத்ரியினை புதுமையாய் பிரகடனம் புரிந்திடுவார். மா மகா சக்தி மண்டல கோபுரத்தின் மையப்பாதம் மகா காலேஸ்வரர் வீற்றிருக்கும் சக்தி பீடத்தினில் நிலைத்துள்ளது. அன்பு வாயிலின் மூலம் சத்தியயுக பிரவேசம் கண்ட மானுடர்களுக்கு உயரிய மந்திர வழிபாடுகளை ரிஷிகுலத்தோராகிய நாங்கள் வகுத்தே அருளிடுவோம். காலத்தின் வடிவத்திற்கு ஏற்ப ஓசையின் அலைவரிசைகள் மாற்றம் அடைந்துள்ளன. அதன் பொருட்டே அதிமுக்கிய, அதிசூட்சம, அதிநுண்ணிய, அதி அற்புத ஆற்றல்கள் வாய்ந்த சிவ சக்தி காயத்ரி மந்திரங்கள் இப்பூ உலகினில் பிரவேசம் கண்டிடும். அன்பு எனும் வாயிலை அடைந்தவர்கள் அன்பாலயத்தினில் நிலைத்திருப்பர். எனினும் கருணை எனும் வாயிலை அடைய வேண்டும் எனில் இறை சேவையினை ஆணவமற்று புரிந்திடல் வேண்டும். ஸ்ரீ நாரதராகிய யாம் உங்களது சிரசினில் ஓர் ஒற்றை இழை ஒளிப்பாலமாய் உருமாறி உயிர் கூட்டினை இணைக்கும் செயலை ஆற்றிடுவோம். ஒற்றை இழையின் மீது மிகவும் கவனமாக பயணித்தால் மாத்திரமே பூரணமாய் கருணை வாயிலை அடைய இயலும். எனில் புறத்தினிலும் அகத்தினிலும் ஆணவ அகங்காரமற்று செயல்புரியும் சேவகர்களே எமது ஒளி இழையில் பயணித்து உயிர்கூட்டினை அடைய இயலும் என்றே உணர்ந்திடுங்கள். அகத்தியரின் அன்பு சீடர்கள் ஆதிசிவனாரின் சேவகர்களாய் உருகொள்ள வேண்டும் எனில் கருணையானது பெருகிடல் வேண்டும். ஆதிசிவனாரின் சேவகர்கள் என்பது ஓர் உன்னதமான நிலையினையும் அருளிவிடும்.
கருணை பெருக வேண்டும் எனில் அன்பாய் மலர்ந்து ஆணவமற்று பணிவோடும் சரணாகதத்தோடும் செயல் புரிய வேண்டும். கருணை எனும் மூல ஆற்றல் உங்களது சிரசினில் பெருகத் துவங்கினால் மாத்திரமே ஸ்ரீமன் நாராயணரின் இருப்பு நிலையினையும் உணர்ந்திடலாம். மச்ச கூர்ம வராக நரசிம்ம அவதார மூர்த்திகளின் இருப்பு மற்றும் தீவிரமான இயக்கத்தினையும் உணர்ந்திட இயலும். உருவாகியுள்ள பொற்காலத்தினில் அகச்சிந்தனைகளை மேற்கொண்டு உங்களுக்குள் நிகழ்கின்ற மாற்றங்களை உணர முற்படுங்கள். ஞானம் பெருகிடவும் திரைகள் யாவும் விலகிடவும் அன்பும் கருணையும் ஆதரவான ஆற்றல்களாய் பெருகிடல் வேண்டும். ஆதார வாழ்விற்கு அடிப்படையே கருணை எனும் ஆற்றலாகும். கருணை பெருகிட ஸ்ரீ நாரத மகரிஷிகளின் பரிபூரண ஆசிகள்.